விரைந்து நடவடிக்கை எடுத்த மாவட்ட ஆட்சியர், நன்றி தெரிவித்த கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள கௌரிப்பட்டியில் குடிநீருக்காக பயன்படுத்தி வந்த குளத்தில் கால்நடைகள் அசுத்தம் செய்வதாகவும், அந்த நீரை அருந்தும் கிராம மக்கள் நோய் தொற்று ஏற்பட்டு அவதியடைந்து வருவது குறித்தும், அரசால் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படாத நிலை குறித்தும் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்தின் கவனத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் கொண்டு சென்றார். தகவல் அறிந்த சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் காளையார்கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலரை ஆய்வு செய்து விரைந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் பழனியம்மாள் கௌரிப்பட்டி கிராமத்தில் ஆய்வு செய்து குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுத்தார். மேலும் மாவட்ட ஆட்சியரின் ஆலோசனைப்படி குடிநீர் குளத்தினை சுற்றி மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் கம்பி வேலி அமைத்திட அனுமதி அளித்தார். கடந்த இருபது ஆண்டு காலமாக பாதுகாப்பான குடிதண்ணீர் அருந்தாத கௌரிப்பட்டி கிராம மக்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்ட சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாண்டியம்மாள் மற்றும் இதற்கு காரணமான ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் ஆகியோர்களுக்கு தங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுத்திகரிப்பு நிலையம் கிராம மக்களின் பயன்பாட்டிற்கு இன்று கொண்டுவரப்பட்டது. கிராம மக்கள் ஐந்து ரூபாய் செலுத்தி ஒரு குடம் தண்ணீரை மகிழ்ச்சியுடன் பிடித்து சென்றனர். மேலும் குடிநீர் குளத்திற்கான கம்பி வேலி அமைக்கும் பணி விரைவில் துவங்க உள்ளதாக கௌரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் தெரிவித்தார்.
மாவட்டம் கௌரிப்பட்டி ஊராட்சியில் குடிதண்ணி ஊரணி உள்ளது. அதை இருபது வருடங்களாக கால்நடை மற்றும் அசுத்தம் செய்து கொண்டு வந்தது. மக்கள் மக்கள் குடிதண்ணிக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு வந்தார்கள். தற்சமயம் சுத்திகரிப்பு ஆர்ஓ பிளான்ட் தற்சமயம் திற ரெண்டு வருஷமாக திறக்கப்படாமல் இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி படியும் பிடிஓ மற்றும் நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் எல்லாருடைய நடவடிக்கையின் பேரில் தற்சமயம் ஆர்ஓ பிளான்ட் திறக்கப்பட்டு அஞ்சு ரூபா காயின்ஸ் போட்டு மக்களுக்கு பயன்பெறும் வகையில் எல்லாரும் பிடித்து கொண்டிருக்கிறார்கள் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் வட்டார வளர்ச்சி அவர்களுக்கும் கிராம மக்களின் பூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் குடிதண்ணி ஊரணிக்கு சுற்றி வளைய வளையல் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் பண்டு ஒதுக்கி இருக்கிறார்கள். அதற்கு எங்கள் ஊராட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி ஊராட்சி. எங்கள் குடிநீர் ஊரணியில் கால்நடைகள் பூரா வந்து அசுசம் அசுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணிக்கிறெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். மக்களோட கஷ்டத்தை தெரிஞ்சு ஆர்ஓ வந்து தண்ணி ஏற்பாடு பண்ணதுனால மக்கள் எல்லாருமே குடிநீருக்கு இப்போ ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்கிறோம். அஞ்சு ரூபா காயின் போட்டு எல்லாரும் பிடிச்சிட்டு இருக்கோம். டெய்லி எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. இப்போ குடிநீருக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இதை செஞ்ச சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் கிராமத்தை கிராம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும் ஊர் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.